ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, தேனுபுரீஸ்வரர் கோவில் தாங்க இது. இது தாம்பரத்துலேருந்து ஏழு கிலோமீட்டரில் அமர்ந்திருக்கு. மாடம்பாக்கன்ற இடத்துல இருக்குதுங்க. அற்புதமான சிவபெருமான்க இவர். கபிலர்ன்ற ஒரு முனிவர் வந்து சிவபெருமானை வந்து பூஜிக்கிறாருங்க. பூஜிக்க சொல்ல அபிஷேகங்கள்லாம் தனது லெஃப்ட் ஹேண்டுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுற இடது கையால் செய்கிறாருங்க. அப்போ செய்ய சொல்ல சிவபெருமான் கோபம் அடைஞ்சு சாபம் விட்டுறாரு. ஆனால் என்ன சாபம் விடுறாருன்னா, நீ மனிதனுக்கும் மேலான பசுவாக தான் பிறப்ப அது இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே ஐயா என்ன ஐயா என்னை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. இல்லை, நீ வழிபாட்டு முறையை சரியாக பண்ணினா தான் உனக்கு அடுத்த விமோசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதே மாதிரி என்ன பண்ணுதுன்னா, அந்த காமதேனுவாக மாறின பிறகு ஒரு குளத்துல வந்து அவர் வந்து அபிஷேகம் பண்ணி அதனுடைய தா பால் சுரக்கிற சுரபியில் வந்து சிவபெருமான பாலால் அபிஷேகம் பண்ண சொல்ல அந்த பால் வந்து குளத்துல எல்லாம் நிரம்பிடுதுங்க. அதை பார்த்த அந்த பசுவை மேய்க்கிற யாதவன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வந்து பார்க்குறாருங்க. இந்த பசு என்ன பண்ணுறது, சிவபெருமானை பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த குளத்தை வந்து இப்படி பண்ணி வைக்குதேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அடிச்சிடுறாருங்க. அப்போ அந்த வலி தாங்க முடியாத அந்த பசுவுடைய கால் வந்து சிவபெருமான் லிங்கத்து மேலே பட்டுருது. உடனே லிங்கத்து மேலே உன்னுடைய கால் பட்டுருச்சு, புனிதம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கல்லால் எறிகிறாருங்க. எரிய சொல்லவ அவருடைய கல் என்ன பண்ணிட்டு சிவபெருமானுடைய நெத்தியில் பட்டுருச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தாங்க அந்த இடத்துல நடந்திருக்கு. நெத்தியில் வந்து ரத்தமாக வந்திருக்கு. அந்த இடத்துல திரும்பி பார்க்க சொல்ல அந்த பசு அந்த இடத்துல இல்லைங்க. இவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு, ஐயோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு, பசுவை காணுமேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வருத்தப்படுறாருங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கபிலன் உருவாயிடுறாருங்க.
கபிலன்.
கபிலன் உருவாகி அந்த இடத்துல அவருடைய சாபம் நீக்கப்படுதுங்க. இப்படி தாங்க அந்த இடத்துல அந்த சிவபெருமான் உருவானார். தேனுபுரீஸ்வரர்னு சொல்லிட்டு ஈஸ்வரர். தாயார் பேர் பார்த்தீங்கன்னா தேனுகாமால்ன்ற தாயாரும் உருவாயிருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமான ஸ்தலங்க. இப்படி ஒரு ஸ்தலம் போயிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்த மக்களே. அங்கே பார்த்தீங்க பெருமாள் பார்த்தீங்கன்னா தாயாரோடு இருப்பாருங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னாலும் தாயார் ரெண்டு பேரோட தான் அமைக்கப்பெற்று இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஸ்தலங்க, போயிட்டு வாங்க. கபில முனிவர் வந்து சிவபெருமானை பூஜித்த இடமும் அந்த இடத்துல இருக்குங்க. அந்த இடத்துல குளமும் அமைக்கப்பெற்று இருக்குது. நீங்கள் போயிட்டு வர்றதுனா எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க மக்களே. நான் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளித்தொக்கு ரொம்ப நல்லா இருக்குது மக்களே. நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். புளித்தொக்குனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்போ போனீங்கனாலும் அதை மறந்துடாதீங்க மக்களே. நாங்கள் வந்து அதெல்லாம் வாங்கிட்டு ஓட்டை வடைலாம் வாங்கிட்டு பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு அந்த இடத்துலையே உட்காந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் மக்களே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரீயான பிரசாதமும் தந்துட்டு தான் இருக்காங்க மக்களே. ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த பிரசாதங்களே வாங்கிட்டு வந்துட்டோம் மக்களே. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலங்க. பாருங்க, நான் சொல்லிகிட்டே இருக்கேன், மணி அடிக்குது மக்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கிருபானந்த வாரியார் வந்து அந்த கல்வெட்டுகளை திறந்து வச்சிருக்காருங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நான் அடுத்த ஸ்தலமும் போனேன். இன்றைக்கி வந்து ஆருத்ரான்றதுனால எனக்கு அது போட டைம் இல்லை. நான் அடுத்தடுத்து ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுறேன்.